ராகுல் காந்தியை டீச்சர் கதை சொல்லி பங்கம் செய்த மோடி படு வைரல். மக்களவை கூட்டத்தில் ராகுல் காந்தி நேற்றைய தினம் எழுப்பிய கேள்விகளுக்கு பிரதமர் மோடி இன்றைய தினம் பதில் கொடுக்கப் போகிறார் என்ற தகவல் பரவிய அடுத்த நிமிடமே இன்றைய தினம் பிரதமர் மோடியின் பேச்சை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என இண்டி கூட்டணி முடிவு செய்தது. இந்த தகவல் பிரதமருக்கு கிடைக்க காலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களை அழைத்து அவையில் பொறுமை காக்குமாறும் யாரும் ராகுல் காந்தி போல நடக்கக்கூடாது எனவும் பேசினார். இந்த சூழலில் இன்று அவைக்கு வந்த பிரதமர் மோடிக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் கத்திய நிலையிலும் மோடி அதை பற்றி கவலை இல்லாமல் பேசினார். ஒரு கட்டத்தில் பிரதமர் சபாநாயகரை நோக்கி, அவைத்தலைவர் அவர்களே, ஒரு சிறுவன் நான் தொன்னூற்று ஒன்பது மார்க் வாங்கிவிட்டதாக எல்லாரிடமும் பேப்பரை காட்டி சுத்தி வந்தான். எல்லாரும் அவன் நூற்றுக்கு தொன்னூற்று ஒன்பது மார்க் வாங்கிவிட்டான் என நம்பி வாழ்த்தினார்கள். ஆனால் அப்புறம்தான் டீச்சர் சொன்னார், அவன் ஐநூற்று நாற்பத்து மூன்றுக்கு தொன்னூற்று ஒன்பது மார்க் வாங்கியிருக்கிறான் என்று. இந்த கதையை மோடி சொன்ன அடுத்த நிமிடம் ஓ ஓ என கோஷம் போட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்களே ஒரு நிமிடம் சிரிப்பை கட்டுப்படுத்தி கொண்டு கோஷம் போட்டனர். நேற்றைய தினம்தான் ராகுல் காந்தி சாதித்தது போன்று எதிர்க்கட்சிகளும் சில ஊடகங்களும் பேசி வந்த நிலையில் ஒரே ஒரு கதை மூலம் மொத்தத்தையும் முடித்துவிட்டார் பிரதமர் மோடி.
मुझे किस्सा याद आता है, निन्यानवे मार्क्स लेकर एक बालक घमंड में घूम रहा था और देश सबको दिखाता था, देखो कितने ज्यादा मार्क्स आए हैं। तो लोग भी जब निन्यानवे सुनते थे तो शाबाशी देते थे, बहुत उसको हौसला बुलंद करते थे। तो फिर उनके टीचर आए कि भैया किस बात की मिठाई बांट रहे हो, ये सौ में से निन्यानवे नहीं लाया, ये तो पाँच सौ तैंतालीस में से लाया है। अब उस बालक बुद्धि को कौन समझाए कि तुमने फेल होने का वर्ल्ड रिकॉर्ड बना दिया है।
போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.